ஆடி 18 எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுறீங்களா?
ஆடி 18 நல்ல சிறப்பாக தான் கொண்டாடணும். நீ எப்படி கொண்டாடின?
நல்ல சிறப்பாக ஆடி 18 முடிச்சிட்டேன்டி.
ஆடி 18 அதுமா அந்த பொறி உருண்டையெல்லாம் பிடிக்கலையாக்கா நீ? அவளுக்கு இந்த பொறி உருண்டையெல்லாம் பிடிக்கிறது எங்க நேரம் இருக்கு பப்பி?
அடியே, நான் பொறி உருண்டை பிடிக்கலன்னு உனக்கு தெரியுமாடி?
நீ பொறி உருண்டை பிடிக்கலன்னு உன் மாமியார் தெருவில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டுல போச்சு.
இந்த மாமியாவுக்கு வேற வேலையே இல்லை, பொறி உருண்டை பிடிக்கலன்னு தெரு ஃபுல்லாக சொல்லி வச்சுட்டு போயிருக்கு பாரு.
வயசானவங்க தான் ஆசைப்படுறாங்களே, பொறி உருண்டை பிடிச்சி வச்சிருக்கலாம்லக்கா.
குண்டுமணி, அதுக்கே சுகர் வந்திருக்கு. பொறி உருண்டையை பிடிச்சி வச்சுன்னா அதையே தின்னுக்கிட்டு இருக்கோண்டி, சுகர் ஏறிவிடும்ல.
நீ பொறி உருண்டையை பிடிக்காததுக்கு என்னென்ன காரணம் சொல்ற? வயசான காலத்துல ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடணும் விடுவியா? நீ செஞ்சு தர்றதுக்கு காரணம் சொல்லிட்டு இருக்க.
குட்டிச்சி, உனக்கு தெரியுமாடி? தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க. சுகர் ஏறி போய் நிற்குதுடி. இதுவே பொறி உருண்டை பிடிச்சி வச்சுன்னா இனிப்பு பொருளை சாப்பிட்டு சாப்பிட்டு என்னடி ஆகும் உடம்பு?
அக்கா, வயசான காலத்துல விருப்பப்பட்டதை செஞ்சு கூடாக்கா. அடியே, நான் தான் சொல்றேன்ல, இவளுக்கு கதை பேசுறது வேற மத்தியில இவ எப்படி அதெல்லாம் செஞ்சு கொடுப்பா?
குட்டச்சி, கோவத்தை வர வைக்காத. அதுக்கு என்ன பொறி உருண்டை தானே, கடையில் ரெண்டு வாங்கி கொடுத்தா போச்சு. இல்லைன்னா நைட்டு நான் செஞ்சு கொடுத்துட்றேன்டி. தயவு செய்து வாயை முடுங்கடி.
சரி சரி, கோவப்படாத. ஏன் வடிவு, இந்த வயநாடு வயநாடுன்னு ஏதோ நிலச்சரிவு ஏற்பட்டுச்சாம்ல, அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. எங்கடி இருக்குது?
அடியே குட்டச்சி, அது கேரளாவில் இருக்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் டி.
அடியே, கேரளாவில் டூரிஸ்ட் பிளேஸ்னா மூணார் தானே சொல்லுவாங்க. இதை நான் கேள்விப்பட்டதே இல்லையடி.
இதுவும் மூணாறு மாதிரி ஒரு டீ எஸ்டேட்டு தாண்டி.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, மலையில வெறும் பாறை தானே இருக்கும், அது எப்படி உடைச்சிட்டு போவோம்?
அடியே குட்டச்சி, கல் மண் சேர்ந்து தாண்டி இருக்கும். அப்புறம் டீ எஸ்டேட் எப்படி நடத்துகிறாங்க? மலையில் இருந்த மரத்தெல்லாம் வெட்டி டீ எஸ்டேட்டுக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. மரத்தை வெட்டுறாங்களே, மரத்தை வைக்கிறாங்களா? டீ செடி வந்து அந்த அளவுக்கு மண்ணை இறுக்கி பிடிக்காது. டீ செடி வந்து மேலே தானே இருக்கும் வேறு, அதனால மழை பெய்யும் போது அந்த மண் சரிவை அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுடி. இதுவே மரமாக இருந்துச்சுன்னா அது வேரெல்லாம் மண்ணை இறுக்கி பிடிச்சிக்கும், மண் சரிவு ஏற்படாமல் தடுத்துருக்கும்.
3000 அடி உயரத்துல இருந்து நிலச்சரிவு ஏற்பட்டதா சொல்றாங்களேக்கா, உண்மையாக்கா?
3000 அடி உயரத்துக்கு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு பார்த்துக்க.
அதுவும் அந்த நிலச்சரிவு 6 கிலோமீட்டர் அளவுக்கு டிராவல் ஆயிருக்காம்ல.
ஆமாண்டி, இந்த 6 கிலோமீட்டரில் 2-3 ஊர் இருந்திருக்கு பார்த்துக்க.
வடிவு, அப்ப அந்த ஊர்ல என்னடி ஆச்சு?
2-3 ஊரில் புஞ்சரி மட்டன்னு ஒரு ஊர் இருந்திருக்குடி. அந்த ஊர் இருந்த தடையமே தெரியலையாம், வெறும் கல்லும் மண்ணுமா தான் இருக்காண்டி.
வடிவு, அப்ப அந்த ஊர்ல இருந்த மக்கள் என்னடி இருப்பாங்க?
அந்த மக்களை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க.
மழை வர ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கோம், எப்படிக்கா தேடுவாங்க?
இந்த மழை வந்து பெஞ்சிக்கிட்டு தாண்டி அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் லேட்டாகிட்டு இருக்கு.
ஏன் வடிவு, ஒரு குடும்பத்துல ஏதோ 4 பேர் மண்ணு கடியில போய் சரிஞ்சு மாட்டிக்கிட்டாங்களாம், 4 நாள் கழிச்சு உயிரோட வந்தாங்கன்னு சொல்றாங்களேடி, அது எப்படிடி?
அவங்க வீடு புதஞ்ச இடம் வெறும் சகதி மண்ணுமா இருந்திருக்குடி. அதனால காற்று போயிட்டு வந்திருக்கு. அதனால மண்ணில் இருந்தாலும் உயிரோடு இருந்திருக்காங்க, சுவாசிக்க முடிஞ்சிருக்கு.
என்னவோக்கா, இப்பெல்லாம் என்ன இந்த காற்று புயல் மழை தாக்கா வந்து மனுஷனை கொல்லுது.
அதெல்லாம் நம்மள கொல்லடி.
சரி, அப்புறம் ஏன் இதெல்லாம் வருது?
அடியே, நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த லைஃப் தாண்டி நம்மளை டேஞ்சர்ஸ் ஒன்றுக்கு அழைச்சிட்டு போயிருக்கு. அது தெரியாமல் நம்மளும் இருக்கோம்.
அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் ஆடம்பரமாக வாழலையே.
அடியே, நான் ஆடம்பரத்துக்கு சொல்லடி.
அப்புறம் வேற எதுக்கு சொல்ற நீ?
அடியே குட்டுச்சி, நீ இப்போ புதுசாக வீடு கட்டியிருக்கில்லடி, அந்த இடத்துல முன்னாடி என்ன இருந்துச்சு?
என்ன இருந்துச்சு? மாமனார் மாமியாரும் வெறும் மரமா வச்சிருந்தாங்க.
சரி குட்டுச்சி, அந்த மரம்லாம் இப்போ எங்க?
அடியே, அந்த மரத்தெல்லாம் வெட்டி விட்டு தாண்டி நாங்கள் வீட்டை கட்டியிருக்கோம்.
சரி, மரத்தை வெட்டினியே, எத்தனை மரக்கன்று வச்ச?
நான் ஒன்றும் மரக்கன்றுலாம் வைக்கலையே.
சரி, வீட்டுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரமாவது வச்சிருக்கே நீ?
இல்லை.
அடியே, உன் மாமனாரும் மாமியாரும் அவங்க பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் வேணும்னு மரத்தை வச்சுட்டு போனாங்க. நீ அடுத்தது உன் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் என்ன தேடி வச்சிருக்க?
ஏண்டி வடிவு, அவங்களுக்காக தானே நான் வீட்டை கட்டி வச்சிருக்கேன்.
அடியே, வீடு மட்டும் போதுமாடி, சுவாசிக்க காற்று வேணாமாடி? மழை வந்தால் ஒதுங்கி நிற்க கூட ஒரு மரம் இல்லாமல் தானேடி வச்சிருக்க. அடி, உங்கள் எல்லாருக்கும் தாண்டி சொல்கிறேன், ஒரு மரத்தை வெட்டினீங்கன்னா 10 மரங்கன்னாச்சும் வைங்கடி. இயற்கையை நீங்கள் அழிச்சிங்கன்னா இயற்கை உங்கள் பசங்களையும் உங்கள் பேர பிள்ளைங்களையும் அழிச்சிடும்டி.
வடிவு, நீ சொல்றதெல்லாம் உண்மையாடி?
அடியே, வருஷத்துக்கு ஒரு வெள்ளம் ஒரு புயல்னு வந்து நாட்டை உலுக்கிட்டு தானடி இருக்கு.
ஆமா ஆமா வடிவு, நீ சொல்ற மாதிரி வருஷத்துக்கு ஏதாவது ஒன்று வந்துகிட்டு தானே இருக்கு.
பெங்களூர் சைட்லலாம் தண்ணியே கிடைக்கலையாண்டி குடிக்க கூட. நியூஸில் பார்த்தியா இல்லையா? ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண கூட தண்ணி இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஆன்லைன் கிளாஸ் வச்சாங்க.
ஆமா ஆமா வடிவு, நானும் பார்த்தேன்.
மரத்தை வளர்க்காம தண்ணியை வேஸ்ட் பண்ணால் இப்படி தாண்டி நடக்கும்.
சிச்சோ, விடிஞ்ச உடனே நான் ஒரு 10 மரங்கன்று வாங்கி வைக்க போறேன்டி என் வீட்டை சுத்தி. ஆமா வடிவாக்கா, நானும் மரங்கன்று வைக்க போறேன்.
முதல்ல எல்லாரும் அதை செய்யுங்கடி. நீங்கள் ரெண்டு பேரும் என்னடி ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்கீங்க?
மரங்கன்னெல்லாம் போய் எங்க வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
மேடம், நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
என்னென்ன மரம் வைக்கலான்னு யோசிக்கிறேன்க்கா.
பரவாயில்லையே, இந்த அளவுக்கு யோசிக்கிற.